Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். ஸோ மஹன்யாஸில் இருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ செட் வைஸ் உங்களுக்கு பேட்டர்ன் வைஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஒரு பேட்டர்ன், அதுக்கு அடுத்தது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி pattern wise saree collections. So நிறையா வந்து அவைலபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு 1000 ரேஞ்சஸ்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்குது. ஸோ வாங்க 1000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். ஆனால் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த நல்லா ஷிம்மரியோட ஒரு லுக் இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ அவங்க ஓப்பன் பண்ணும் போதே தெரியும் பாருங்கள், நல்லா ஷைனிங்கான ஒரு மெட்டீரியல். ஸோ முந்தானை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸும் நல்லா ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த கலர் இது. இதுவும் அதே கலர் தானே, கொஞ்சம் ஷேடு மட்டும் மாறுது.
அது கொஞ்சம் கலர் ஷேடு மாதிரி, லைட்டாக ஷேடு.
நேராக பார்க்கும்போது ஷேடு மாறுதுங்க. உங்களுக்கு கேமராவில் வந்து ஒரே மாதிரி தெரியுது.
ஃபோனில் வந்து அது
இது அடுத்த கலர் காட்டுங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு எல்லோ பார்க்கலாம்.
மஸ்ட்.
ஓகே, இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் டபுள் சைடு பார்டரோட சூப்பராக இருக்குது. ஸோ அதுலேயே வந்து மயில் கழுத்து ப்ளூ பார்க்கலாம். ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம், அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. முந்தான காப்பர் முந்தான, ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 1000 ரேஞ்சஸில் 1015 ரூபா இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். நாங்கள் 1045 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அந்த பேட்டர்ன்லேயே அடுத்த சாரீ ஒரு சாண்டில் பேக்ரவுண்டை, ஒரு காப்பர் வித் அந்த சாண்டில் பேக்ரவுண்ட் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ஒரு கேரளா சாரீக்கு நம்ம வந்து ஆப்டாக வேறு மாதிரி ஆல்டர்னேட்டாக வேறு சாரீ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன் எடுக்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம். ஸோ இந்த செட்லேயும் உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. So tissue collection. So tissue collection அப்படின்னும் போது நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் ப்ளீட் எடுத்திருக்கேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட நம்ம வியர் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே, இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம அப்படியே ஒவ்வொன்றா வந்து காமிச்சிட்ருக்கோம். ஸோ அதில் அடுத்த கலர் பிங்க்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் பார்த்தோம். இது வந்து நல்லா உங்களுக்கு ராணி பிங்க்கு. ஓகே, இது முந்தான. ப்ளவுஸ் பார்க்கலாம். இது ப்ளவுஸ். ஓகே, ஸோ இந்த டிஷ்யூ கலெக்ஷன்ஸ், டிஷ்யூவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்யூஸ் இருக்குது. ஸோ நம்ம மஹன்யாஸ் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு தூணில் இருக்குங்க. இது பாருங்கள், ஒரு ஒயிட் பேஸ் மாதிரியான ஒரு சாரீ. ஸோ காப்பர் சாரீ எடுக்கணும், ஒரு மாதிரி ஒயிட் பேஸில் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு டஸ்டி ஒயிட்டில் ஒரு முந்தான ஒரு ஐவேரி கலர். ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி பர்டிகுலராக வந்து டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த செட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு கோலம் டைப்பில் டிசைன் வருது இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுலேயும் அவைலபிள் கலர்ஸ் நிறையா இருக்குது, அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு, ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அடுத்த கலர் பார்க்கலாம், மாதிரி ராணி பிங்க்கு. ஸோ அதே டிசைனில் அடுத்தடுத்த கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். இது மாதிரி ப்ரௌன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ பொதுவாக வந்து ப்ரௌனில் வந்து நமக்கு சாரீ கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. ஸோ இது வந்து ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ஐவேரி கலர் பார்த்துருவோம். ஒரு மாதிரி டஸ்டி ஒயிட்னு சொல்லலாம், பியூர் ஒயிட் இல்லாமல் ஐவேரி கலரில் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான ஒரு கேரளா சாரீ லுக் இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு, ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாலிடான பிளெயின் ப்ளவுஸ் இல்லாமல் ஒரு மாதிரி ஷிம்மரியான ப்ளவுஸ் கொடுத்துருக்கிறது ரொம்ப வந்து கிராண்டாக தெரியும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும் போது நீங்கள் மைல்டாக அதுக்கு மேலே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கோ இல்லை ஆரி ஒர்க்கோ பண்ணிக்கலாம் இந்த ப்ளவுஸில். ஸோ அடுத்து சிந்தாமணி ப்ளூ பார்க்கலாம். ஸோ சாரியோட வியூ, இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்து க்ரீன் பார்க்கலாம். ஸோ இது முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அடுத்த செட் பார்க்கலாம். ஸோ அடுத்த செட் இந்த கலெக்ஷன்ஸ் தான். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ இது எல்லாமே நம்ம டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த டிஷ்யூ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. 1000 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது ப்ளவுஸு. ஸோ 1045ங்க அக்யூரேட்டாக சொல்லணும்னா. ஸோ 1000 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இந்த கிளியர் பிக்சர், இந்த சாரியோட கிளியர் வியூ தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்காங்க, அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ராசஸ். ஸோ அடுத்த பிங்க்கு. ஸோ நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. இது வந்து blouse. So double side border வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டார்க்கர் ஷேடு. ஸோ இந்த கலரே ரொம்ப செமையாக இருக்குது. ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
கிளம்பிட்டாங்களா?
ஸோ அந்த சாண்டல் ஒரு ஐவரி பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த கலர் பார்க்கலாம்.
அப்பயே கிளம்பிட்டாங்க. யாரு யாரு?
இது வந்து முந்தானை, இந்த ப்ளவுஸு.
ஆ,
ஓகே, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ஐயோ, அப்போ முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறணும்.
ஸோ இதில் இன்னொரு கலர் இருக்குது, இது பார்க்கலாம்.
ஆ, வீடு இங்கே கடை கிளம்பிட்டாப்லையோ? இப்போ மதன் கிளம்பிட்டாப்ல.
ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஓகே, முந்தானை வந்து ஸ்ட்ரைப்ஸ் வருது, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் மஹன்யாஸில். ஸோ எந்த வீடியோலேருந்து எந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் நம்பருக்கு வந்து கரெக்டாக எடுக்கணுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம நிறையா கடைகளில் வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றனால நீங்கள் மாற்றி மாற்றி வேறு கடைகளுக்கு வந்து நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டுறக்கூடாது. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த சாரீ வேணும் அப்படின்னா. அடுத்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ ஒரு மாதிரி சன்ஃப்ளவர் டிசைனில். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸ் வந்துடுது. Double side border, copper border கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன். ஸோ இது முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு. ஓகே,
இந்த வந்துக்கிட்டு இருக்காங்க வண்டியில்.
ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு பிங்க், டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ராணி பிங்க் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு சன்ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு பூ டிசைன் வந்துடுது. ஸோ இன்றைக்கி நிறையா ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் நம்ம இந்த டிஷ்யூலேயே பார்த்துருக்கோம். அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் வேணாம் அப்படின்னா கொஞ்சம் சட்டிலான ஒரு பிங்க் இது. நல்லா ஒரு கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ஷிம்மரியான ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது ஒரு மெரூன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ ஃபுல்லாமே நல்லா ஷைனிங்காக ஒரு ஷிம்மரியான ஒரு லுக் இருக்குது. ப்ளஸ் ப்ளவுஸ்லேயும் நல்லா ஒரு ஷிம்மரியான லுக் கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட்டாக ஐவரி கலரோட இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு எண்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் வந்து டிஷ்யூ கலெக்ஷன்ஸ், மஹன்யாஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்குங்க, பிரம்மாண்டமான ஷோரூம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக அங்கே இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. ஸோ நிறைய பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.